Hi friends, praise the Lord. ஒதுக்கப்பட்ட நிலைமையில் ஒதுங்கியே நின்றேன், ஒளிந்து கொண்டிருந்த என்னையும் ஒளியாக மாற்றினாரே. இது போல அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க ஒதுக்கப்பட்ட நிலைமையில ஒளிந்து கொண்டிருக்கிறீங்களா? கண்டிப்பா ஆண்டவர் உங்களை தேடி வருவாரு. ஒளிஞ்சிட்டு இருக்க உங்களை அப்படியே பார்த்துட்டு விட்டுட்டு போறவர் என் ஆண்டவர் கிடையாது. இன்னைக்கு உங்க முன்னாடி ஒளிஞ்சிருக்கிற என்னையும் ஒளியாக மாற்றி இருக்கும் பொழுது என் ஆண்டவர் உங்களையும் மாற்றுவார். விசுவாசத்தோட இருங்க. இதை சொல்லும் பொழுது கூட அழகான ஒரு பாடல் ஞாபகம் வருது.
ஒதுங்கின என்னத்தான் தேடி வந்தாரே, அழைச்சு அப்பான்னு சொல்ல சொன்னார். நானும் நல்லவன் தான் என்று எனக்கு புரிய வச்சார். எங்களுக்கு நல்லது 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 என்று எல்லாம் செஞ்சாரே. யாரும் மதிக்காத எங்களை மனசில் வச்சாரே, அழகா நெஞ்சில தூக்கி வச்சாரே. சிலுவையில் எங்களை நினைச்சு பார்த்தாரே, அத்தோட எங்களை வாழ வச்சாரே. எல்லாத்தையும் இழந்தோம், இப்போ இழக்க ஒண்ணும் இல்ல, என்ன சந்தோஷம் இப்போ இயேசு எனக்குள்ள. ஐயையோ என்ன செஞ்சோம், என்ன செஞ்சோம், என்ன புண்ணியம், நாங்க என்ன செஞ்சோம், ஒண்ணும் இல்லை, நீரே புண்ணியம்.